பார்க்குறோம். அந்த தாவரம் எப்படி இருக்கிறது? ரொம்ப ஒரு சிறு குறுஞ்செடியாக இருக்குது. இதோட இலைகள் என்ன இருக்குது? அகன்ற முட்டை வடிவமாக இருக்குது. ஓகே, மஞ்சரி பூக்கள் எப்படி இருக்குது? கதிர்களாக இருக்குது. கதிர் கதிராக இருக்குது. கதிராக இருந்தால் என்னென்னா இதாக இருக்குது, கதிராக இருக்குது. நம்ம பார்க்குறதே கதிர் கதிராக இருக்குது பாருங்களேன். கதிர் கதிராக இருக்குது, தனியாக இல்லை, கதிர் கதிராக இருக்குது. நெல் கதிர் எப்படி இருக்கோ அதே மாதிரியா கதிராக இருக்குது. பார்க்க முடியுதா? கதிர்களாக இருக்குது. இப்போ பார்க்கலாம், கதிராக இருக்கிறது. இப்போ கதிராக இருக்குது அப்படின்றத நம்ம இப்படி பார்க்கலாம். பாருங்கள், இதில் நம்ம தாராளமாக பார்க்கலாம். சைடில் பார்க்கலாம். இது எப்படி இருக்குது? கதிர் வடிவத்தில் இருக்குது, எரெக்டாக கதிராக இருக்குது. ஓகே, அப்போ இந்த கதிராக இருக்கிறதுல எப்படி இதை இனம் கண்டறியுதுன்னா, மஞ்சரி வந்து கதிர்கள் சுமார் 7 சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். மலர்கள் வந்து ஆண் மலர்கள் மேலே இருக்கும். மேலே இந்த இருக்கு, ஆண் மலர்கள் மேலே இருக்கும். உச்சியில் ஒரு வேற உருவத்தோடு இருக்கும். கீழே இருக்க பெண் மலர்களுக்கும் ஆண் மலர்களுக்கும் உருவத்தில் வேறுபாடு இருக்கும். வேற்று உருவ மலர்களாக இருக்கும். கீழ்ப்பகுதியில் 12லிருந்து 15 வரையும், 10 to 15 வரையுமே பெண் மலர் இருக்கும். பூவெடி செதில்கள் வந்து மடங்கி இருக்கும். இதுக்கு உள்ள எப்படி இருக்கும்? மணி வடிவமாக இருக்கும். குட்டையாக வெளிநோக்கு பற்களாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கறதுக்கு கனிகள் வந்து 3 மடல்களை உடையவதாக இருக்கும். சுமார் 2 மில்லிமீட்டர் குறுக்களவாக இருக்கும். கனிகளோட முனை வந்து நமக்கு ஒன்ஸு கனிகள் வந்துருச்சுன்னா முன்னால் சொர சொரப்பான தோல் இருக்கும். மற்ற பகுதியெல்லாம் மென்மையாக இருக்கும். அதிகம் வந்து மொசு மொசுப்பாக இருக்கும் ஃபுல்லாக. இதை பார்க்கும்போதே விதைகளும் இதில் வந்து வந்துச்சுன்னா முட்டை வடிவில் இருக்கும். நமக்கு பயன்படக்கூடிய பாகங்கள் வந்து இலை, வேர், சமூலம். இலை, வேர், சமூலம். நம்ம இப்போ வந்து குறிப்பாக பார்க்கணும்னா இலைகள் தான். அகன்ற முட்டை வடிவமானது 5லிருந்து 5 into 5 centimetres அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீளமாக இருக்கும். இதுக்கு மலையாளத்துலேயும் குப்பை மேனி தான். சமஸ்கிருதத்தில் அரித மஞ்சரி, ஹரித மஞ்சரி அப்படின்ற பேர் வந்து அதில் இருக்குது. நமக்கு ஹிந்திலையும் வந்து குப்பு அதோட பேர். தெலுங்குல அதே தான் குப்பை தாக்கு அப்படின்னு சொல்லி தெலுங்குலையும் பேர். நிறைய இடத்துல நெல்லூர் பக்கம்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து அதை முருப்பிண்டி அப்படின்வாங்க. முருப்பிண்டா அப்படின்றது சாதாரண பேர். கன்னடத்தில் வந்து அதை குப்பிண்ட சோப்பு, துப்புக்கீரி, கன்னடத்தில் துப்புக்கீரைன்னே சொல்கிறாங்க. ஸோ அதுபோல் இருக்கக்கூடிய இந்த குப்பைமேனி நம்ம பார்க்குறது ரொம்ப எளிமையாக இதை நம்ம கண்டெடுத்துக்கொள்ளலாம். நன்றி.